Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள், புதிய rasi palangal உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 2 குடைவன் இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் தன லாபாதிபதிகள் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. 11 குடைவன் 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். புதன் பகவான் ராசியிலேயே வலுவாக ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் ஏதாவது வரணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதும், அந்த மாதிரி பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். நாவன்மை கூடக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான லாபகரமான சூழ்நிலை அமையினாலும் சரி, அல்லது பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகள் நீங்க தேடினாலும் சரி, உங்களுக்கு உங்க பேச்சு திறமையின் மூலமாக அது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துல அமைதி பெருகும், குடும்பத்துல ஒற்றுமையை கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சீராக நடைபெறும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. மேலும் உங்களது பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் வந்து உங்க பழைய வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். தொலைதூர பயணங்கள் போகணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உத்தியோக பணிகள் ரீதியாகவோ அல்லது வியாபார பணிகள் ரீதியாகவோ நீங்கள் பயணங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுக்கு பண வரவுகள் வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக பண வரவுகள் வரும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் மூலமாகவும் இன்னைக்கு வசூலாதன் மூலமாகவும் நிதி நிலைமை மேம்படுங்க. இதுவரைக்கும் உங்களை வருத்தி கொண்டிருந்த பொருளாதார பற்றாக்குறை என்னும் நிலைமை வந்து மாறி இப்பொழுது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு சூழல் இப்பொழுது அமைந்திருக்குங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லா விதமான பணத்தையும் வந்து செட்டில்மெண்ட் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணங்களும் வந்து சேர்றதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது உறவினர்கள், சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் எல்லாம் கரெக்டான நேரத்துல வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் உதவிக்கரமும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை உண்டு கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் பிடித்தமான சாப்பாடுகளை சாப்பிட்டு ருசியாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியை வந்து பெற முடியும். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெருக்கடிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு மறையிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பணி நிரந்தரம் குறித்த ஜாப் பர்மனன்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். காலை நேரத்திலேயே மனதிற்கு இனிமையான நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க அவசரப்படக்கூடாது. சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சிறந்த பெஸ்டான நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. புதிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. மனதில் அன்பு கருணையோட இன்றைய தினம் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வெளிவட்டார தொடர்புகள் எல்லாமே இன்னைக்கு விரிவடையும். அதனால உங்களுக்கு புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. இன்னைக்கு அதிகமான ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு இருந்தாலும், அதிகமான வேலை பளு இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்க சமாளிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அதுக்கு நல்லா ஒத்துழைக்கும். எனவே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பல நிதி திட்டங்கள் பற்றிய சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட வந்து சில பேர் ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. ஆனா நீங்க எந்த ஒரு நிதி திட்டங்கள் குறித்தும் கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நல்ல ஒரு அனலைஸ் பண்ணுங்க. சாதக பாதகங்களை அனலைஸ் பண்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்க அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்க முதலீடுகளை மேற்கொள்ளணும். இந்த தினம் கொஞ்சம் முதலீடுகள்ல கவனமா இருக்கணுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அன்பும் புரிதலும் உங்க காதலருக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ அதை நீங்க தாராளமாக அவருக்கு வாரி வழங்குங்கள். காதல் வாழ்க்கையில ஒரே அடியாக பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுங்க. மெல்ல மெல்ல ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்க காதல் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால காதல் பேரின்பத்தில் மூழ்கி நீங்கள் வந்து இன்றைய தினம் களிப்படையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க மெல்ல மெல்ல உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியா போறது நல்லது. இன்றைய தினம் பேசும்போது நீங்க ஒரிஜினலாக இருக்கணுங்க. நடிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். திருமணமானவர்கள் நீங்க திடீர்னு எக்கத்தப்ப ஏதாவது முடிவு எடுத்துடக்கூடாது. நீங்க என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, அது உங்க வாழ்க்கை துணையுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அப்படி நீங்க முடிவு எடுக்காம கலந்து ஆலோசிக்காம நீங்க வந்து கண்டிப்பாக ஏதாவது திட்டங்கள் நீங்களாகவே திட்டியிருந்தீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு எதிர் விளைவு தான் ஏற்படும். அதனால உங்க வாழ்க்கை துணை கூட டிஸ்கஸ் பண்ணி உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். சிறப்பாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில் இனிமையும் உங்களுக்கு கூடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள். பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் அதிகமான காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்கள் லைட் எல்லோ கலரை யூஸ் பண்ணலாங்க. அது லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை பயன்படுத்துங்க. நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிக்க முடியும். உங்க காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான நிலையை அடையணும் அப்படின்னா நீங்க பேசி பேசியே நீங்க சாதகமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ உங்க பேச்சு வன்மை இன்றைய தினம் குடும்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு வேற லெவலில் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், அனுகூலமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சின்ன சின்ன தொந்தரவுகள், நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறையும். அதனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. மேலும் ருசியான உணவுகளை உண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நெருக்கடிகள் மறையும், சுவை கூடக்கூடிய ஒரு நாளுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதனால திருப்தி ஏற்படுங்க. மேலும் நீங்க பழகும்போது எந்த ஒரு விஷயத்திலும் யார் கூட பழகும் போதும் நீங்க கனிவோட பரிவோட நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். ஆசைப்பட்ட புதிய பொருட்களை வாங்குவீங்க. அதன் மூலமாக ஆனந்தப்படக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.